வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவரும் மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியும் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களின் இளவலும் அறிஞர் அண்ணாவின் நம்பிக்கைக்கு உரியவரும் பகுத்தறிவாளருமான இரா செழியன் தொண்ணூத்தி ஐந்தாம் அகவையில் முடிவு எய்து விட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திரா காந்தி அவசர நிலையை பிரகடனப்படுத்திய போது அதை கடுமையாக எதிர்த்தவர் இரா செழியன். தமிழ்நாட்டில் அப்போது திமுக ஆட்சியை இந்திரா காந்தி டிஸ்மிஸ் செய்தார். அந்த டிஸ்மிஸை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரை மிகவும் வரலாற்று புகழ்மிக்கது. ஆனால் அந்த உரையை ஊடகங்கள் வெளியிட முடியவில்லை. காரணம், அப்போது பத்திரிகை தணிக்கை அமலில் இருந்தது. அந்த உரையை நாடாளுமன்ற குறிப்பேட்டிலிருந்து நகலெடுத்து தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கில் விநியோகிக்கப்பட்டு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. இந்திரா காந்தி தன்னுடைய அவசர நிலை ஆட்சி காலத்தில் செய்த முறைகேடுகளை விசாரிப்பதற்காக மொரார்ஜி காலத்தில் நியமிக்கப்பட்ட ஷா கமிஷன் ஆயிரம் பக்கங்கள் தந்த அறிக்கையை இந்திரா காந்தியின் முறைகேடுகளை அம்பலப்படுத்தி தந்தது. அந்த கமிஷன் அறிக்கை எங்கும் கிடைக்காமல் அழிக்கின்ற முயற்சியில் இந்திரா காந்தி ஈடுபட்டார். அந்த கமிஷன் அறிக்கையை தேடி கண்டுபிடித்து மீட்டுருவாக்கம் செய்து வெளியிட்ட பெருமை அவருக்கு உண்டு. மூன்றாவதாக, விடுதலை ஏட்டில் நான் பணியாற்றிக் கொண்டிருந்த போது சுப்பிரமணிய சாமி குறித்து ஆய்வு கட்டுரை தொடர் ஒன்றை எழுதினேன். அப்போது விடுதலை அலுவலகத்திற்கு திராவிடர் கழக தலைவர் வீரமணியை சந்திக்க வந்த இரா செழியன், இந்த கட்டுரை தொடரை எழுதுவது யார், நான் அவரை சந்திக்க வேண்டும் என்று கேட்டபோது ஆசிரியர் வீரமணி அவர்கள் என்னை அழைத்தார். அவரிடம் நான் போய் நின்றேன். இரா செழியன் அவர்கள் என்னை கைகுலுக்கி பாராட்டி மிகச்சிறந்த அற்புதமான கட்டுரை என்று என்னை அவர் பாராட்டியது இன்றும் என் நினைவில் இருக்கிறது. தமிழகத்தின் மிக மூத்த தலைவர் ஒருவரை தமிழகம் இழந்திருக்கிறது. வீர வணக்கம்.